வணக்கம் நண்பா. அதாவது வந்து இன்றைக்கு வந்து காணொலி வந்து எது சம்பந்தப்பட்ட காணொலியாக இருக்க போட்டு பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய பாலியல் நண்பன் அப்படின்னு சொல்லி, எஸ் பாலியல் நண்பன் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
பாலியல் நண்பன்
இப்போ வந்து சமூக வலைத்தளங்கள்லாம் கொஞ்சம் அங்கால அங்கால திரும்ப இருக்கு. இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் வந்து சாதாரணமாக Srilanka வில் ஃபேமஸாக இருந்தார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்தியா, பங்களாதேஷ், வேறங்கடா
போதும்.
எல்லா வந்து ஃபேமஸாக இருக்காரு.
பார்க்குறவன் யாருன்னு தெரியாது, கொமெண்ட் அடிக்க போகிறான்.
இல்லை இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அதாவது சினிமாவை விட Cricket பார்க்குறவங்களுக்கு நஜாத்தை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
<laughs> Hey, Lankan time out. She is lost. That's why traveling in Malaysia. <laughs> 2%. This is my big
நஜாத் அது என்ன பங்காளி, பங்காளி தான் வச்சு சேர்ந்து வந்துருக்கோம்.
பங்காளி பங்காளி பங்காளி.
எஸ், அதுக்கு முதல் வந்த
அவர் ஒன்றும் பார்க்கறல, சும்மா எல்லாம் பார்த்த மாதிரி சொல்லுவார்.
இல்லை அப்படி இல்லை, நஜாத்தை பற்றி பார்த்துருங்க.
எந்த வீடியோ ஏதாவது ஒன்று பார்த்திக்காடா நீ? என்ன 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 பார்த்துருக்கியா சொல்லு?
என்னடா இது அம்மா அந்த கடைசியா ஏதோ ஒசாமா பின்
என்னது?
What's name?
My name is Osama bin Laden.
நஜாத்தை பற்றி சொல்லுவாங்க. சொன்னா வந்து ஆரம்ப காலகட்டத்தில் நானும் நஜாத்தும் வசந்தன் டிவியில் 2015-16 அப்படித்தானே, இதே மாதிரி தான். இதே
கேள்வி.
கஷ்டமான கேள்வியா? லேசா பார்த்து சொல்றேன்.
பின்வரும் நடிகைகளில் யாருக்கு பெரிய?
பெரிய எனக்கு தெரியும் நடிகைகள் பெரிய பெரிய.
சார் சார் ப்ளீஸ் கம். நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல.
பற்றி சொல்லணும் சொன்னா 2015
பத்தி
இதெல்லாம் போடுவேன். 2015 2016 வந்து
அவனுக்கு மறந்துட்டு அதால எனக்கு அடிச்சு சமாளிக்கான்.
வசந்தன் டிவி எல்லாம் கட் பண்ணி போடுவேன்.
அப்போ கட்ட இல்லை இல்லை, இப்போ அப்படியே போடு. ஒரு டேய் யாழ்ப்பாணத்தில் உள்ள யூடியூபர்ஸ் வேலை தெரியுமா?
வசந்தன்
ஒரு கட்டிங்கு சேவிங் எடிட்டிங் ஒன்றும் இல்லை, எடுத்தல் அப்படியே போடுதல்.
நான் அப்படி இல்லைடா.
டேய் சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு வர்றதுக்குள்ளே எடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறாங்கடா.
ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். சரி சரி, நான் முன்னாடி சொல்லிடுறேன். முதல்ல சொல்ல விடுறா
வசந்தம் டிவியில் 2015ஆம் ஆண்டு இதில் ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ரோக்ராம்ஸ் பண்ணினோம்.
சொல்லு. ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ரோக்ராம் செஞ்சு
இவர் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தார், நம்ம ஈஸ்டர்ன்லேருந்து வந்தோம். வடக்கும் கிழக்கையும் இல்ல ரீதியாக பிரித்தாலும் கலை ரீதியாக ஒன்றாக்கியிருக்கோம்.
பாடுறா.
பாத்தியா? அப்படி சொல்லு.
இப்போ என்னன்னா அது எல்லாம் சரி, என்னத்துக்கு இப்போ வந்த நீ யாழ்ப்பாணமே வந்து திருப்ப
யாழ்ப்பாணத்துக்கு திங்க வந்தேன் பிரியாணி, அதாவது காலித் பிரியாணி.
ஆச்சு அப்படியா?
இங்கே இந்தியாவிலேருந்து இலங்கைக்கு யாழ்ப்பாணத்தில், அதுவும் பாரு 7 மணித்தேலம் தாண்டி ட்ராவல் பண்ணி யாழ்ப்பாணத்தில் காலித் பிரியாணி சாப்பிட வந்தேன்.
ஓகே.
அது ஒரு ரீசன், நல்லா இருந்துச்சு.
ம் ஆ
அதோட ஒன்றை விட ஒரு 2 Aathiththan சேர்த்தா ஒரு சைஸு.
அப்படிப்பட்ட ஒரு சைஸு.
அந்த பேர் எனக்கு வேற என்ன பேர்னா இப்ரானா?
அவர் பேர் நீ செல்லு, இவன் பேர் செல்லுவான் அண்ணா பார்த்தீங்களா
என்ன பேர்ரா?
இப்ரான்.
இல்ல இல்ல அந்த
வணக்கம்டா மாப்பிள்ள தேனியில இருந்து அப்படின்னு பாரு.
இப்ரான் இருப்பான் இருப்பான்
அவர் சொல்லுவாரு, அவர் பரவாயில்ல, அவர் சொல்லுவாரு இன்பாமர்.
இருப்பார் இருப்பார் இருப்பாரை தேடி நஜாத் வந்து
அதுக்கு இது பரவாயில்ல. இப்ரான் நைஸ் நேம், ஒரு பேர் இப்ரான்டா.
இருப்பார் இப்ரானா? ஓகே ஓகே, நான் அதனால பார்த்துருக்கிறேன் வீடியோ, பேர்கள் வராது.
என்ன வீடியோ பார்த்தீங்க
அந்த சாப்பிட கொண்டே இருக்கும். இப்போ நான் ஏன் வந்தேன் தெரியுமா?
நீ? உனக்கு ஒரு கண்டென்ட்டும் இல்லை, என்ன வச்சு ஏதாச்சும் ஒரு வீடியோ எடுத்து போடணும் வந்து வேற என்னத்துக்கு வந்த நீ?
இல்லை இல்லை அப்படி வீடியோக்காக நண்பனுக்காக வந்து நான்டா,
அப்ப என்னடா மைக்கு கேமரா வீடியோ எல்லாம் எடுத்துட்டு
இல்லை நண்பன் மெமரிக்காக வந்து நான்டா. நீ என்னடா இப்படி சொல்ற நீ?
போன்ல மெமரி இல்லை, அதை நிரப்போம்னு வந்தேன்.
சரி, என்னண்டா ஒன்றொரு வீடியோ வந்து வைரலாகி கொண்டு போகுது.
சரி, என்ன என்னது
அந்த இப்ரானுக்கு இந்த கிஸ் அடிக்கிறீங்க, அதுக்கு கிஸ் அடி ஏன் இந்த வேலை செய்யுங்க
இப்ரானுக்கு? வீடியோல பாக்கிறத விட சின்னால தான் இருக்கீங்க, வீடியோல ரொம்ப பெருசா இருக்கீங்க.
சாப்பிடுறத தவிர எல்லாம்
ஒரு வருஷம் தான் சாப்பிடியா? நான் கக்குச்சுக்க போற டைம்ல அவர் வந்துட்டாரு கை கழுவ.
அப்படி அப்படி இல்லையா வீடியோல?
இல்ல இல்ல வீடியோ அப்படிதான் இருக்கு. கக்கூசுக்கு அவரே சொல்றாரு, கக்கூசுக்கு வந்து என்னடா இப்படி பண்றீங்க
கக்கூஸ்ல கூட்டி வந்து பண்ற வேலையா?
ஓகே நஜாத், நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து மிமிக்ரி அப்படி ஆக்டிங் தான் போய் கொண்டு வந்துச்சு. திடீர்னு இந்த Cricket பக்கம் வந்த நீங்கள் இதான் காரணமா?
தம்பி அது Cricket டா நீங்க பாக்குறீங்க, அதுவும் ஆக்டிங் தான்.
ஓகே.
நல்லா பாருங்க, அதுல நான் இங்க Cricket ரிவ்யூ பண்றேன், பாம்படத்துக்கு அந்த ஆடுறேன், ஒரு மாதிரி வேற வேற மாதிரி பேசுறேன், எதிர் அணி டீமுகள் எல்லாம் வம்பு கிழக்கிறேன், போதா குறைக்கு எதிர் அணி இல்லை மொழி தெரியாத நாட்டு பங்களாதேஷ் ஆட்களை எல்லாம் போட்டு சண்டைக்கு இழுக்கிறேன், சண்டைக்கு வர்றியா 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 அப்படின்ட்டு அண்ணன் பங்களாதேஷ் வரைக்கும் ரீச்சு.
ம் ம் இதாங்க எதிர் பண்ண மாதிரி இல்லை அங்கால.
என்ன எதிர்ப்பா கொலை மிரட்டலே வந்திருக்கு.
Hello my dear snake friend.
நம்ம புலவச்சுக்கு தெரியும் நம்மளை பத்தி. பங்களாதேஷ்ல நம்ம கால் வைக்க முடியாது, கால் வச்சா கண்ணி வெடி வைப்பாங்க, அப்படி வெறி கொண்டு இருக்காங்க நம்மளோட.
நீங்க வந்து இந்தியா சப்போர்ட்டரா?
நான் வந்து அப்படி நான் சொல்லவே இல்லை, எல்லா சப்போர்ட்டர்ஸும் தான், ஆனால் எகைன்ஸ்ட் டு பங்களாதேஷ்.
அப்ப அப்ப பங்களாதேஷ். ஓகே, அப்படி. ஓகே நஜாத், என்னங்க இதுக்கு வந்துட்டீங்க தானே? இப்போ திருப்பி எங்களோட பழைய என்டர்டெயின்மெண்ட் எப்போ நாங்கள் பார்க்கலாம்?
இது எப்படியே பூரா நான் என்டர்டைன்மெண்ட் தானே பண்ணிட்டு இருக்கேன். என்னடா நீ ஏதோ நான் செத்த கூட நடத்திட்டு மாதிரி Cricket ல பல என்டர்டைன்மெண்ட்.
பழைய என்டர்டெயின்மெண்ட் பார்க்கலாம். அது சரி சரி, நான் உன்னை நண்பன் தானே?
இது என்னது இது?
டேய், நான் உன்னை நண்பன் தானே?
அது எனக்கு தெரியும். அது ஓ நண்பன் நண்பன் என்ன வீடியோ போட்டுருக்க?
எந்த வீடியோ ஏதாவது பார்த்த நீ கடைசியா சொல்லு.
டேய் சேனல்ல இப்போ திறந்துருக்கேன். அம்மா சேனல்ல பேர் என்னடா?
டேய், அது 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 அதேதான் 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 வெங்காயம் என்ற பேர் சொல்றாருங்க பார்த்து.
டேய் வெங்காயம் சேனல்ல பேர் என்ன சொல்லு. என்னது இது? வெங்காயம் உண்மையாவா? அடா பாவி,
ஏண்டா ஒரு
இவனை பாக்குற எல்லாருமே வெங்காயம் வெங்காயம் திட்டுவாங்க. இன்னைக்கு அந்த பேர்லயே ஒரு சேனல் செஞ்சீங்க. உண்மையாவே வெங்காயம் தானா?
சலன் ஜஸ்ட் வெங்காயம் ஒன்று திறந்துருவோம்.
வெங்காயம்
ஜஸ்ட் ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட் சொல்லல. இப்போ நான் போட போகிறது என்னுடைய சொல்லல. ஆனால் இனி வேற வெங்காயம் என்ற சேனல் இருக்கு. இனி யாரும் பேச
இது நீ வெங்காயத்துல போடுறா. வெங்காயம் என்னைய வந்து யாரும் பேர் சொல்லி கூப்பிடல. தைச்சட்டி வந்திக்கிற, அங்கே தைச்சட்டி போடுறாங்க, அப்போ தைச்சட்டி தைச்சட்டி என்ன சொல்கிறேன்.
சரி
நான் தைச்சட்டிக்கே கொஞ்சம் யோசிச்சேன், என்னடா இப்படி இருக்கீங்கன்னுட்டு. நீ வந்து அப்ப இவனை பார்க்கக்குள்ள நம்ம எவ்வளோ பரவாயில்லை.
இது இர்ஃபான் வியூ ரெண்டே தேடி வந்துட்டு தானே இது இன்றைக்கு என்ன சொன்னது?
ஓ அவர் நிறைய சொன்னார். அதை நான் தைச்ச டிவி சேனலில் போடுறேன், அதை போய் பாருங்க.
அப்போ இதை நான் ஓ பண்ண சொல்கிறேன்.
இல்லை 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 இல்லை, எல்லாத்தையும் இதில் சொன்னா அதுலேயும் வந்து பார்க்கணுமா இல்லையா?
சரி ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். வசந்தன் டிவியில் நீ யார் யாரை மிஸ் பண்ணுற அதை சொல்லு.
வசந்தன் டிவியை நான் வசந்தன் டிவியே மிஸ் பண்ணுறேன். இப்போ டிவியை யாரும் பார்க்கறது இல்லை, எல்லாமே டிஜிட்டல்லு நியூஸ் எல்லாமே ஃபேஸ்புக்கே வருது.
ஓகே
டிவி எல்லாமே ஆன்லைனுக்கு வந்துடுச்சு.
ஓகே.
எல்லாமே இப்போ லைவ் போடுறாங்க, நியூஸ் லைவ்ல போடுறாங்க, அப்படி கட் பண்ணி கட் பண்ணி போடுறாங்க.
முந்தி இப்போ என்னண்டா, முந்தி
டிவி இல்லைடா வீட்டில் யார்கிட்டையுமே.
யாழ்ப்பாணம்ன்றா இந்த பேர் தான் உனக்கு ஞாபகம் வரும்.
ஆ
இப்போ அப்படி இல்லை, இருக்கு நிறைய சிநேகிதங்கள் வந்து சேர்ந்தது.
சிநேகிதங்கள் இல்லை, எத்தனை இல்லை செல்லண்டா மிரட்டி கேட்டால் செல்லத்தானடா போகிறேன்டா.
ஏய் அதான்டா உண்மை. ஓகே.
அதாவது சிநேகிதங்கள் நிறைய இருக்குது. அது சிநேகிதம், அதாவது ஃபாலோவர்ஸு, அன்பு உறவுகள் அப்படின்ட்டு இங்கே வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது இவ்வளோ பேர் நம்ம சேனலை பார்க்காங்கன்ட்டு. உனக்கே தெரியும் தானே. ஈவினிங் அப்படியே இவர் கூட வெளியே போனால் அப்படியே கையை காட்டி அண்ணா தைச்சட்டி சினேக்கு
ஆ ஸ்னேக்
இப்படி காட்டுறாங்க. சினேக் ப்ரோ எப்படி அவர் யூ பண்ணுறாங்க.
கிட்டத்தட்ட செல்ஃபியாக எடுத்தாங்க இன்றைக்கு நஜாத்துக்கு.
ஆ செல்ஃபி நீ சொல்லு.
இதுக்கு என்ன சொல்றேன்னே தெரியல ப்ரோ. நீங்க கேட்டு எப்படி கேட்டு வாய் அடக்கி வச்சுட்டீங்க.
எல்லா இடமும் அன்பான மக்கள்.
இந்த
ஆனால் யாழ்ப்பாணத்து மக்கள் வந்து விவேகமான மக்கள். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டி வந்தான்.
ஆ
மற்றவங்களுக்கெல்லாம் நல்லா பாஞ்சு விழுந்து ஹெல்ப் பண்ணுவான், எல்லாம் செய்வான். இப்போ நம்ம கொண்டு வந்துட்டா ஓடி வந்து செஞ்சிருவான்.
ஓகே.
அவனுக்கு உருப்படி ஒன்றும் செய்ய மாட்டான். இப்போ வெங்காயமா எல்லாம் வாங்கி தந்திக்கான்.
ஏய் நஜாத், ஏய் I love you.
ஆ ஆ
என்னடா இர்ஃபான்
இல்லை இல்லை, அப்போ போட்டது
அப்போ போட்ட லைட்டு இப்போ வேலை செய்து கார்த்திக் சாப்பிட்டு
இப்போ வேலை செய்யுது. அதாவது இவர் வரும்போது போட்ட லைட்டு இப்போதான் கனெக்ட் ஆகி வெரியுது.
அதாவது நான் வசந்தன் டிவிக்கு போவேக்குள்ள நான் ஒரு போட்டியாமல் இருந்தாங்க. ஆனால் சரி
மிமிக்ரி பார்த்தீங்கன்னா முடிஞ்சு. ஏய் I love you முடிஞ்சு.
இல்லை போட்டியாக இருந்தானு பேர் தான் தெரிஞ்சது.
கார்த்திக்.
ஒரே வாய்ஸை வச்சு தான் பேக்காட்டிருக்கிறான். டேய் ராஜா, கவுண்டமணி வாய்ஸை மட்டும்தான் வசந்தன் டிவியில் 2 வருஷமா செஞ்சு
நான் இந்த கான்செப்ட்ல இன்னொன்று பண்ணலான்னு இருந்தேன்.
தெரியுமே, கவுண்டமணி வாசல். அப்புறம் எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆர் மாதிரி வருவேன், கவுண்டமணி மாதிரி கலாய்ப்பேன்.
கவுண்டமணி கொஞ்சம் இதண்டா அடுத்து சகாயம் எடுப்பார். எப்போ தல தல தல
அதாவது நமக்கு தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான், தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான்.
எனக்கு இல்லை, எனக்கா அந்த கவுண்டமணி ஒரு பேசு.
நமக்கு தெரிஞ்சதை மட்டும்தான் நம்ம செய்யணும். முன்ன மாதிரி 9000 வயசு பண்ண இயலும் அப்படின்ட்டு ஒன்றுமே உருப்படியாக பண்ண போடுறது இல்லை இல்லை இல்லை, இதெல்லாம் போடணும் நீ.
இல்லை இதெல்லாம் கட் பண்ணிடுவேன். நீ கவுண்டமணி போய் எனக்கா பேசு, எனக்கா ஆ
அப்பதான் மக்கள் ஹே ராஜா மாங்குயிலே அட பூங்குயிலே சேதி பொண்ணு அட கேளு குயிலே
பெஸ்ட்.
மங்கிஸ்தா கிங்கிஸ்தா அட கிங்கிஸ்தா பாயாசா. இந்த செந்தில் இருக்கான செந்தில் இவனுக்கிட்ட 2 ரூபாய் கொடுத்து 2 பழம் வாங்கிட்டு வர சொன்னா ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்கன்னு கேட்டா இல்லைன்னு சொல்றாங்க.
அண்ணே அண்ணே இங்க கொண்டு வந்து இது கொண்டு காட்டு.
ஓகே ஓகே ஓகையா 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 ஓகேயா.
Okay best. என்னன்னா நான் உண்மையில நிறைய வாய்ஸ் பழகினாலும் கவுண்டமணி வாய்ஸ் பண்ண அடிச்சுக்க யாராலே முடியாது. மிச்ச வாய்ஸ் செய்யறாலும் தெரியாது. பட் கவுண்டமணி அப்படி என்ன வசந்தியில் இருக்கிற எல்லாருக்குமே பிடிக்கும். ஆடியன்ஸ்
ஆமாம், கவுண்டர் பண்ணி தான் பெஸ்ட்டு கூப்பிடுவாங்க நம்மளை.
எஸ் எஸ் கவுண்டமணி
கவுண்டரு கவுண்டர் பண்ணி வந்துட்டாரு கவுண்டர் பண்ணி.
பார்த்த போது என்ன நினைத்தாய்?
சத்தியமா இந்த மூஞ்ச இனிமே பார்க்க கூடாதுன்னு தான் நினைச்சேன்.
நம்ம மிமிக்ரி பழகினால ஃபஸ்ட்டு பெஸ்ட்டாக நான் பழகின வயசு கவுண்டர் மணி தான் ஃபஸ்ட்டு பேசின வயசு.
கவுண்டமணி லாஸ்ட் தான்
கடைசி வரைக்கும் அதான்.
இப்போ நான் இப்போ நீங்கள் வேறு வேறு ஃபங்க்ஷனுக்கு போகிற இல்லையா?
நான் என்னது காது குத்து ஃபங்க்ஷனு உங்கள் ஊரில் தான் நிறைய நடக்குது.
கேட்குறேன். இல்லை இல்லை
அப்படி எங்கள் ஊரில் நடக்கலையே.
என்னடா இஞ்சால தானே
காலையில கோல் அடித்தா கல்யாண வீட்டு ஃபங்க்ஷன்ன்றான். யாருன்னுட்டு கூட்டாளி பண்ணிட்டு கல்யாணம் வீடான். அதை முடிச்சுட்டு தான் இருப்பாம் அடுத்த கல்யாணம் வந்து இருப்பாம் அவருடைய ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு நான் அவரை பார்க்க வரல, உன்னை தான் பார்க்க வந்தேன்.
நாளைக்கு அடுத்த கல்யாணம் வருதா?
அதில் ஒரு கடுப்பு அவருக்கு.
சரி அந்தாலே பார்க்க வந்தனாண்டா நீ அப்படி போத்து போ.
நீ அப்படி காய்ச்சி போட்டு வீடியோவில் கொலையா காய்க்க போறா. இப்போ இன்பாமரோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் முன்ன வெகுண்டு எழுவாங்க.
ஆமா அப்படியே பார்த்துட்டாலும் வீடியோ பார்க்கறத 10 20 சரி அப்படி வரல.
நீ அப்படியாச்சும் ரீச் ஆகுடா. ஆ ஆ
ஓகே மேலே நான் அதில் வந்தேன். நான் இதை நான் சொல்லி ஆகணும்.
ம் ஓகே.
வந்தேன் நான் சரி உள்ளே போய் சாப்பிடலாம்னு ஆசைப்பட்டேன்.
ஆ
அதில் இமெயில் ஏதோ மெசேஜ் அப்படியா இமெயில் ஏதோ போட்டிருந்தா உள்ளுக்கு விட வேண்டாங்க. ஆனால் போய் ஆண்டு போட்டு நான் வந்துட்டேன்.
இல்லைடா, பிறகு சும்மா வந்தவங்களுக்கு கொடுத்தாங்க கொடுத்தாங்க.
சும்மா வந்தால் விட்டுதா? ஓகே. அது நான் இந்த இமெயில் ஏதோ மெசேஜ் போட்டால் தான் நான் உள்ளுக்கு விடுவேன்.
இல்லை ஸ்டார்டிங் அப்படி தான் சொன்னாங்க. அப்புறமா வந்தவங்க எல்லாருக்குமே பரவாயில்ல சாப்பிடுங்க காலேஜ் பிரியாணி.
ஸோ எனக்கு சாப்பிட கூப்பிடாதானே சார் போகணும். நீங்கள் கூட கூப்பிட்ட நீங்கள் போனீங்க. எங்களை கூப்பிட முதல்
இது வேற. யாழ்ப்பாண யூடியூபர்ஸுக்கு யாழ்ப்பாண யூடியூபர்ஸை எதிர்த்து கதைத்தாரா வெங்காயம்?
இல்லை இல்லை நீ பாத்தியா கோத்து விடுற போல இருக்கு.
இல்லை இல்லை உண்மைதானே.
பத்து
நீ அப்படித்தானே சொல்ல, கூப்பிடாம போய்க்கிங்களடா அப்படின்னு கதைக்கீங்க.
இல்லை அவ்வளோ வரையும் கூப்பிட்டது. அது கூப்பிட்டு மெசேஜ் பண்ணுறாங்க.
அப்படியா?
நானுமே தெரியாது இந்த இமெயில் விளையாட்டுகள்லாம் தெரியாது. நைஸாக கோத்து விட்றா நீ.
இல்லை இல்லை அப்படி எல்லாம் இல்லை, அது ஓப்பன் இன்விடேஷன் தான். காலித் பிரியாணி வந்து Srilanka வில் யாழ்ப்பாணத்தில் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. எல்லா மக்களுக்குமான பொது அழைப்பு தான் அது.
பாதாளம்.
யாழ்ப்பாணத்தில் எத்தனையோ பேர் யூடியூப்னே தெரியாதவங்க எல்லாம் கேமரா ஓன் பண்ணி வீடியோ எடுத்து எடுத்து தானும் ஒரு யூடியூபர். டேய் உனக்கு ஒரு கோழி வைக்கங்க பதில் சொல்லி.
ஆ சொல்லு சார். ஓகே
இலங்கையிலேயே அதிக கூடுதலாக யூடியூபர்ஸ் வாழும் மாவட்டம் எது?
அப்படி இல்லைடா, எல்லா இடத்துலையும் இருக்குடா.
அப்படி இல்லை.
டேய் யூடியூப்
டே இருப்பான் இன்றைக்கு இன்பாமரு உன்ட பாஷையில பேச்ச போனா இருப்பாம்.
இவர் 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 இவர்
இருப்பாம் இன்றைக்கு கேட்டாருடா.
நான் சொல்றேன்டா. இவர் நினைச்சாரு இஃப்ரான் வந்தோன்னே எனக்கு 4 5 இம்ரானோ ஏதோ வந்து 4 யூடியூபர்ஸ் தான் வருவாங்கன்னு பார்த்தா
இஃப்ரான் இம்ரான் நான் இல்லை. சரி சரி சரி. இல்லைடா, வந்த எல்லாருமே கேமரா தூக்கிட்டாங்க.
கிட்டத்தட்ட
அப்போ ஒரு ஒரு சேனல் பேர் சொன்னாங்க. எனக்கு ஒருத்தர் பேர் ஞாபகம் இருக்கு இல்லை. அவரே கேட்டார் மேலே எழும்பி, என்ன அது ஆக்களை விட கேமரா ஃபோனு தான் கூட இருக்கு அப்படின்னு கேட்டார்.
கூடவா இருக்காங்க.
மைக்லேயே கேட்டார்.
எனக்கு ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஒன்று அவர் பெருசாக ஆச்சரியப்பட்டார். பட் ஒரு நல்ல விஷயம், இலவு செய்தியோ ஏதாச்சும் ஒரு விபரீத செய்தியோ என்ன செய்தினாலும் டக்குன்னு இவங்க ஓடி வந்து குமிஞ்சிருவாங்க.
எஸ்,
குமிஞ்சி செய்தியை போட்டு எடிட்டிங்கு ஒன்றும் இல்லை, எடுத்தாச்சு போட்டாச்சு, யார் வேகமாக போடுவது அப்படின்ட்டு.
இது ஏன் இதண்டா யாழ்ப்பாணத்துலேயும் யூடியூபர்ஸ்ண்டா இங்கே வந்து செய்தி கூட விளங்குதா, சம்பவங்கள் கூட செய்தி கூட.
சம்பவங்கள் கூட.
கிட்டத்தட்ட இன்னொரு பிரச்சனை, வேலை வாய்ப்பு இல்லை.
ம் வேலை
சரியா? உண்மை கதை, வேலை வாய்ப்பே இல்லையடா, வேலை வாய்ப்பே இல்லை.
ஆ என்ன மாற்றம் ஒன்று செய்யணும் இதை செஞ்ச.
அதால தாங்களே ஏதாவது ஒன்று செய்யணுன்றதுக்காக தொடங்கிறாங்க. அதை நாங்கள் பிள்ளைங்கன்னு சொல்லிடலாம்.
நான் சொல்லலை, சொன்னது இவர் தான்.
சரி சொல்கிறேன்,
ஆ ஆ ஆ
ஸ்டார்டிங் வீடியோ பார்த்தா தெரியும். ஸோ ஓகே, அதெல்லாம் விடுவோம். நிறைய நீங்கள் அடுத்தடுத்து கட்டங்களுக்கு வந்து எங்களை மறக்க வேண்டாம்.
ஆ நாங்கள் மறக்கவே இல்லை. வந்த நேற்று கோல் அடித்தேன். அதுக்கு இவன் என்ன சொன்னான் தெரியுமா?
ம் ம்
ப்ரோ வாரையா, என்ன சொல்லி சமாளிக்கலாம், மாமாவுக்கு
டே டே வந்த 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 வந்தான் தானே.
மாமா ஒருத்தர் வெளிநாட்டுக்கு வந்திருக்காரு, அவரை தான் நான் பார்க்கணும், நீ 2 வருஷம் கழிச்சு வா அப்படிதான் சொன்னேன். 2 மாதம், சரி சரி 2 வருஷம் 2 மாதம் கழிச்சு வா, நான் உன்னை வந்து கவனிக்க.
சந்தானம் பாஞ்சு விழுந்து கட்டி போச்சு. ஏன் வந்து அது இல்லை இல்லை நான் சொல்லல.
இப்படி சொன்னையா இல்லையா? 2 மாதம் கழிச்சு வா, அப்போ நான் உன்னை கவனிக்க, இப்போ எங்கள் மாமாவை தான் நான் கவனிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிறகு யோசிச்சு பார்த்தீங்க.
அப்படின்னா
சரி வந்துட்டான், ஒன்றும் இல்லை.
நான் எனக்கு தேவை ஏஞ்சலா, உன்னை தேடி வந்து வீடியோ எடுத்து கடைசியாக நான் தான் கழுவு போடுறேன். எனக்கு இதுவும் தேவை இதுவும் தேவை.
உண்மை திறமையை ஊக்குவியுங்கள் தயவு செய்து, இல்லை என்றால் இவன் அடிச்சு சாவடிங்க. இப்படியான ஒருத்தன் தேவையில்லை இந்த ஊருக்கு. மிமிக்ரி யாழ்ப்பாண ஆதி என்று சொல்லி ஒரு 40 50 எத்தனை வயசுல ஒரே டைம்ல பேசினாய்?
அந்த காலத்தில் 120 122 2
எத்தனை வயசு பேசினா அதை மட்டும் சொல்லி. அந்த கால கதை 122 வயசு பேசியிருக்கான். தமிழ்நாட்டில் இவன் இருந்தான்டா வேற ஒரு இடத்துக்கு போறான். இப்படி தான் எனக்கு எல்லாரும் சொன்னாங்க. நான் உனக்கு சொல்கிறேன், இல்லைடா அங்கேருந்து வர ஒருத்தரும் இப்படி சொல்லுவாங்க, நீங்கள் இந்தியாவில் இருந்தால் வேற லெவல்னா ஒருத்தரும் ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டான் அப்படி நான் சொல்கிறேன் உனக்கு.
சொல்லுவாங்க. இந்தியா நாயகன் நெத்திக்கொள்ளு.
இதெல்லாம் கட் பண்ணிட்டு போடு.
ஓகே,
அப்போ தமிழ் சென்னிமன கட்சி தமிழ்நாட்டில் இவர் இருந்தாருண்டா இவர் நிலைமை வேறு. ஆனால் இவர் வந்து இப்படி இலங்கையில் பிறந்து நல்ல திறமைசாலி.
எல்லாத்தையும் தானா போடும் நீ காய்ச்சல் எல்லாத்தையும்
அதை சர்ப்ரைஸ் பண்ணுங்கய்யா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது வந்து 2 வருஷத்துக்கு பிறகு நான் இப்போ நேரடியாக அவரை சந்திச்சிருக்கேன். ஆனால் மிக நீண்ட கால உறவு. என்ன தான் பண்ணா பேசியிருந்தாலும் நான் பேசின எல்லாமே ஒரு உண்மை, யதார்த்தம், சத்தியம். ஸோ நன்றி.
நன்றி, வணக்கம்.
கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள்.